Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த சில கொஷின்ஸ் இருக்கு சார். இப்போ கடன் வந்து யாரெல்லாம் வந்து சீக்கிரம் அடைக்கலாம், யாரெல்லாம் வந்து சீக்கிரம் அடைக்க முடியாது? இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளமே வந்து கடன் தான். இப்போ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
கடன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கடன் தான் உலகமே ஓடிக்கிட்டு இருக்குது. கடன் வாங்காத நாடுகளும் கிடையாது, கடன் வாங்காத மனிதர்களும் கிடையாது. ஸோ கடன் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ வாலண்டியாக கடன் அட்டைகள் யாரெல்லாம் வந்து நிறையா வந்து கிரெடிட் கார்டு வச்சுட்டு இருக்கீங்களோ பார்த்துங்க, அன்றைக்கே உங்கள் வீட்டுக்குள்ளே கடன் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த கடன்கள் கட்ட முடியுமா அப்படின்னா ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து கடனாக கமிட்மெண்ட்டாக மைண்ட் பண்ணிக்கோங்க. கமிட்மெண்ட் வேறு, கடன் வேறு. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அதை தப்பாக எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அது இஎம்ஐயில் கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கமிட்மெண்ட். உங்கள்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, நாளைக்கே ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை விற்று கூட நீங்கள் கட்டிட்டு போயிடலாம். ஸோ இது கடன் கிடையாது. ஸோ அதனால் கடன் வேறு, கமிட்மெண்ட் வேறு. கடன் அப்படிங்கிறது என்னென்னு முதல்ல புரிஞ்சுங்க. வாழ்வதற்கு வாழ்வாதாரம் இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் நான் இன்னொருத்தர் கையை எதிர்பார்த்து ஒரு 10 ரூபாய் காசை வாங்கி நான் வந்து கடனாளி ஆகிட்டேன் அப்படின்னா அது கடன். இந்த கடன்கள் அடைபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. ஏன்னா உங்கள் 2, 6, 10 வேலை செய்கிறதுனால தான் கமிட்மெண்ட்டில் போய் லாக் ஆகுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு வீடு கட்டுறேன், ஒரு கார் வாங்குறேன், அதுக்கப்புறம் ஒரு லக்ஸரி லைஃபுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நிறைய சொத்துக்கள் வாங்குறேன், அதுக்காக ஒரு இஎம்ஐ போகிறேன், அது கண்டிப்பாக அடைஞ்சிரும். ஏன்னா அது நான் என்கிட்ட கேட்டாலும் கேட்டால் அது அடைஞ்சிரும். ஏன்னா 2, 6, 10 வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இந்த கடன் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் பாவம் 12ஆம் பாவம். இந்த 6, 12 ரெண்டுமே கடனை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பாவம். 12ஆம் பாவாதிபதி விரையாதிபதி. விரயத்தை கொடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக கடன் என்கின்ற பாவம் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்கள் கையில் காசு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து கடன் தான் வாங்குவீங்க. இந்த 6ஆம் இடம் என்பது அதுதான் உதவி ஸ்தானம்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அடுத்தவங்க கொடுத்தா உதவி, நம்மளா போய் கேட்டு வாங்கினா அது கடன். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி விரயாதிபதியாக இப்போ திசை நடத்திட்டு இருக்காருன்னா விரயங்கள் கண்டிப்பாக உண்டுன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல தேவையில்லாத கமிட்மெண்ட்டில் கூட லாக் ஆகாதீங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு வீடு கட்டுறேன்னு போனேன்னா அது கடனில் போய் முடியும். இஎம்ஐ கட்ட முடியாமல் அந்த வீடு ஜப்தி ஆகிறதோ அல்லது விற்று போட்டு நீங்கள் கடனை கட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். ஸோ தயவு செய்து அந்த கடனை விரயாதிபதி திசை நடக்கும்போது எந்த கமிட்மெண்ட்லையும் லாக் ஆகாதீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது அது 12 கெடுத்துருச்சுன்னா 6 கொடுத்துரும். நம்ம கான்செப்டே அதுதான். அப்போது 6ஆம் அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி திசை நடத்தியோ அல்லது 12ஆம் இடத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி நிறைய லாஸ் பண்ணிட்டேன், கடன் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி திசை நடந்தாலும் சரி, 6ல் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி, அந்த கடனை முழுசாக கட்டிடுவீங்க. நீங்கள் என்கிட்ட ஜாதகமும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களே சொல்லிடலாம், சார் எனக்கு 12ஆம் அதிபதி திசை நடந்து எனக்கு நிறைய கடன் ஆகிட்டேன், இப்போ வேறு திசை நடக்குது, நான் சம்பாதிக்க முடியுமா, கடனை கட்டுவேனான்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு எழுதி வச்சுங்க, கடன் கட்டிடுவீங்க. அது 6ஆம் அதிபதியாக இருக்கணும், இல்லைன்னா 6க்குடைய 6ஆம் இடத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தக்கூடிய கிரகமாக இருக்கணும். இருந்தால் உங்கள் கடன் முழுவதாக அடையப்படும், அதை மாற்று கருத்தே கிடையாது. இப்போ சில பேருக்கு என்ன ஆகும்னா 6ஆம் அதிபதி திசை நடத்துவார், கடனாளி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு என்ன ரொம்ப சிம்பிளான கான்செப்ட், 12ஆம் அதிபதி திசையோ அல்லது 12ல் நின்று ஒரு கிரகம் திசை நடத்துதான் பாருங்கள், உங்கள் கடன் முழுவதாக கட்டப்படும்.
இதில் சில பேருக்கு டவுட் வரும், சார் நான் வந்து இப்போ கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருக்கேன், மொத்தமாக எப்போ சார் அடையும் அப்படின்னா, மொத்தமாக கடன் கட்டுவது 6க்கு 6ஆம் பாவம்னா 11ஆம் பாவம், அதுக்கு பேர் லாப பாவம்னு பேர். லாபம்னா என்ன சொல்கிறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட ஒட்டு மொத்தமாக மொத்தமும் இருக்கிறது 11ஆம் இடம் தான். நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்கன்னா மொத்த கோயிலும் 11ஆம் இடம் தான். நீங்கள் ஒரு கார் ஆசைப்படுறீங்கன்னா அது எந்த அளவுக்கு லக்ஸரியாக பண்ணுங்கிற சொல்கிறது 11ஆம் இடம். நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், நீங்கள் கடன் கட்டுவது கூட ஆசை தான். அந்த 11ஆம் அதிபதி எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான். 11ஆம் அதிபதி மட்டும் நல்ல நிலையில் இருந்துட்டாருன்னா நீங்கள் எது ஆசைப்பட்டாலும் முழுவதாக கிடைக்கும். நீங்கள் ஒரு கடன் கட்டணும்னாலும் ஈஸியாக முழுசாக கட்டிடுவீங்க. இப்போ 11ஆம் அதிபதி கெட்டு போயிருக்காருன்னா நீங்கள் கடன் கட்டும்போது பகுதி பகுதியாகத்தான் கட்டுவீங்க. அதே நேரத்தில் என்ன ஆகும்னா, அந்த 11ஆம் அதிபதி திசை நடந்து ஒரு கடனை கட்டுறீங்கன்னா 6க்கு 6ஆம் பாவம், அது நடக்கும்போது ஒரு கடனை கட்டுறீங்கன்னா மொத்தமாக கட்டுவீங்க. அதில் வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருந்தால் கூட மொத்தமாக கட்டிடுவீங்க. அதில் உங்களுக்கு ஒரு பகுதி தள்ளுபடி செய்யப்படும். இப்போ கவர்மெண்ட்டில் கடன் வாங்குறீங்க, சார் என்னால் மொத்தமாலாம் கட்ட முடியாது, எனக்கு இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அவங்க வட்டியை கம்மி பண்ணுவாங்க. இந்த 11ஆம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரு ஃபேவரபுளான இது, அந்த இடத்துல நீங்கள் கடன் கட்ட முடியும். சார் 11க்கு 6க்கு என்ன சம்பந்தம்? 6க்கு 6 பாவத் பாவத்தில் 6க்கு 6ஆம் இடம். அப்போ உங்கள் வட்டியில் ஒரு பகுதி குறைக்கப்படும். இப்போ ப்ரைவேட்டில் ஒரு கடன் வாங்குறீங்க, என்னால் கட்ட முடியாதுங்க, ஒரே நாளில் மொத்த கடனையும் கட்டுறேன், எனக்கு கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்கன்னா தள்ளுபடி பண்ணி கொடுப்பாங்க. இது எல்லாமே 11ஆம் இடம். அப்போ நீங்கள் கடன் கட்டணும்னா 6ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ இது வேலை செய்யாமல் உங்கள் கடன்கள் அடைப்படாது. கடன் வர்றதுக்கு இவங்க தான் காரணம், கடன் அடையிறதுக்கு இவங்க தான் காரணம். அதில் 6 12ங்கிறது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துங்க, இல்லைன்னா ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. நேர் ஆப்போசிட் பாவம் உங்கள் கடனை கட்டிடும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து கடன் எதுக்காக வாங்குறாங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து தான் கடனே வாங்குறாங்க. ஸோ இப்போ கடன் வாங்கணும் அப்படின்னா இப்போ யார்கிட்ட வந்து கடனே வாங்கக்கூடாது? இப்போ ஒருத்தர் போய் கடன் வாங்குறாங்க அப்படின்னா இவங்க கிட்ட வாங்கினா அடைக்க முடியாதுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
சூப்பரான இதுங்க. அதாவது எப்படின்னா ஒரு டெக்னிக்கலான ஒரு கேள்வியை சொல்லணும். அதாவது டெக்னிக்கலான கேள்வின்னா யாருக்கெல்லாம் கடன் வரும், யார் யார்கிட்ட போய் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு இருக்குது. யார் யார்கிட்ட கடன் வாங்கக்கூடாதுன்னா எந்தெந்த லக்னம்னு ஒரு கணக்கு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு பாதக அதிபதிகள் கிட்ட தயவுசெய்து கடன் வாங்காதீங்க. அது கடன் வளர்த்துக்கிட்டே போகுமே தவிர அதனால் பிரச்சனைகள் கூடுமே தவிர உங்களால் கண்டிப்பாக கட்ட முடியாது. உதாரணத்துக்கு மேஷ லக்னம், அதாவது சர லக்னங்களுக்கு 11ஆம் இடமும், ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் இடமும், உபய லக்னங்களுக்கு 7ஆம் இடத்துலையும் நீங்கள் போய் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. வாங்கினீங்கன்னா கட்டுவது கடினம், கொடுத்தீங்கன்னா திரும்ப பெறுவது கடினம். இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக மைண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னத்தில் இருப்பீங்க. அதனால தான் நான் மொத்தமாக சொல்லிட்டேன். சர லக்னங்களுக்கு 11, ஸ்திர லக்னங்களுக்கு 9, உபய லக்னங்களுக்கு 7ஆம் இடம். இவங்ககிட்ட நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கட்ட முடியாது, அதனால் பிரச்சனைகளை சந்திக்கணும். கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப பெற முடியாது, அதனாலையும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சரி சார், இப்போ இது மாதிரி வந்துருச்சு. ஜென்ரலாக ஜாதக ரீதியாக எப்படி சார் நான் வந்து கடன் யார்கிட்ட வாங்கக்கூடாதுன்னா, உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 6ஆம் அதிபதி லக்னம் உங்களுக்கு கடனை சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு கடன் கொடுக்கணும்னாலும் முதல்ல அவங்க தான் சார் வந்து நிற்பாங்க. உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கன்னி வீடு. அப்போ நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறீங்க, எனக்கு உடனடியாக ஒரு கடன் தேவைன்னா நீங்கள் போய் கேட்க வேண்டிய முதல் இடமே கன்னி ராசிக்காரன் கன்னி லக்னத்துக்காரங்க தான். அவங்ககிட்ட போய் கேட்டால் கடன் கொடுத்துருவான். ஏன்னா உன்னை கடனாளி ஆக்கிறதுக்கு தான் அந்த லக்னம் படைக்கப்பட்டிருக்கு.
அப்போ ஒரு கன்னிராசிக்காரங்கிட்டயோ ஒரு கன்னி லக்னத்துக்காரங்கிட்டயோ போய் கேட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கடனை தூக்கி கையில் கொடுத்துருவான். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்கள், சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரக்காரங்கிட்ட போய் கடன் கேட்டாலும் கடன் கொடுத்துருவாங்க. சரி சார், இப்போ வந்து நான் வந்து இந்த கடனை கட்டணும்னா யாரை போய் பிடிக்கிறது? பிடிக்கிறதுக்கு ஓகே, கடன் கொடுக்குறவங்க அவங்க தான். இப்போ தப்பி தவறி உங்களுக்கு வந்து இந்த கடன் ஆயிடுச்சு, இந்த கடனை கட்டணும்னா நேர் ஆப்போசிட் லக்னத்துக்கிட்ட தான் உதவி போய் கேட்கணும். அந்த கன்னிக்கு நேர் ஆப்போசிட் யாருன்னு பாருங்க, மீன லக்னமாக வருவாங்க. இந்த கடனை கட்டணும், கையில் காசு இல்லை, நான் அந்த லக்னத்துக்கு கடனை கட்டணும்னா யார்கிட்ட போய் கேட்பேன்? அந்த மீன லக்னத்துக்காரங்கிட்ட போய் கேட்கணும். சார், நான் அர்ஜென்ட்டாக ஒரு கடன் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குது, என் கையில் காசு இல்லை, நீங்கள் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டால் அதை கொடுக்குறவன் அவனும் கடன் ஸ்தானாதிபதி தான். 6க்கு நேர் 7ஆம் பாவம், அவனும் உங்களுக்கு கடன் கொடுப்பான், உதவியாக கொடுப்பான் இந்த இடத்துல. ஏன்னா 6ஆம் இடம் கெட்டால் 12ஆம் இடம் ஹெல்ப் பண்ணும், 12ஆம் இடம் கெட்டால் 6ஆம் இடம் ஹெல்ப் பண்ணும். அதோடைய கான்செப்ட் தான். அப்போ அங்கே மீன லக்னத்துக்காரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், இவங்க தான் உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ அவங்ககிட்ட வாங்கி இவங்ககிட்ட நீங்கள் கடனை கட்டிடலாம். பொதுவாக உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதிகள் கிட்ட தான் நீங்கள் முதல்ல போய் கடன் கேட்கணும். அவன் தான் உனக்கு கடன் கொடுக்குற ரெடியாக இருப்பான். அவன் உங்கள் எதிராளியாக இருந்தாலும் அவன் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான். சொல்லுவாங்களே, என் எதிரியாக இருந்தால் ஆனால் எனக்கு முதல்ல ஹெல்ப் பண்ணுவான் அவன் தான்டா அப்படின்னு சில பேர் நம்ம படத்துலையும் பார்த்துருப்போம், யதார்த்தமான லைஃப்லையும் பார்த்துருப்போம். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவி செய்கிறவனும் அதே 6ஆம் இடம் தான். 6ஆம் இடத்துக்கு பேர் உதவி ஸ்தானம்னு பேர். அப்போ உதவினா என்ன? கடனாக வந்தாலும் உதவி தான், உதவியாக அதாவது இலவசமாக வந்தாலும் அது உதவி தான். அப்போ அந்த லக்னத்துக்காரங்களை நீங்கள் என்றைக்குமே பகச்சிக்க கூடாது. கடன் முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. அப்படி தேவைப்பட்டால் அவர்களிடம் போய் நீங்கள் வாங்குங்க. அவங்க தான் உங்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய ஆள். ரெண்டாவது ஆப்ஷன் யாருன்னு வந்து கேட்டிங்கன்னா 6க்கு 6ஆம் இடமான 11ஆம் இடம். 11ங்கிறது உங்கள் அனைத்து லாபங்களையும் சொல்லக்கூடிய இடம். அப்போது ஒரு கடன் வேணும்னாலும் கூட அந்த இடத்துல போய் நீங்கள் கேட்கலாம். அப்போ 11ஆம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு யாருன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடமே வந்து கும்ப லக்னமாக வந்துடும். இந்த கும்பத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னீங்களா சார், சர லக்னங்களுக்கு 11ஆம் இடம் பாதகம், வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்களேன்னு கேட்டால் அங்கே வாங்கக்கூடாது என்பது தான் உண்மை. பிரச்சனை வரும், ஆனால் கேட்டால் கொடுப்பான். அவசரத்துக்கு அவனை விட்டால் வழி இல்லைன்னா அப்போ மட்டும் அவங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பிரச்சனை வரும், பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி கட்டிடுங்க. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். யார் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்கன்னு பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் கடன் யார்கிட்ட வாங்குனீங்க பாருங்களா, போய் ராசியை கேளுங்களா சொல்லிடுவாங்க, லக்னத்தை கேளுங்களா சொல்லிடுவாங்க. அப்போ மேசத்துக்கு கன்னின்னு சொல்லிட்டோம், ரிஷபத்துக்கு துலாம், அதே போல் மிதுனத்துக்கு வந்து விருஷகம், கடகத்துக்கு வந்து தனுசு, அதே போல் சிம்மத்துக்கு எடுத்தீங்கன்னா மகரம், கன்னிக்கு எடுத்தீங்கன்னா கும்பம், துலாத்துக்கு எடுத்தீங்கன்னா மீனம். இந்த ராசி லக்னங்களுக்கு தான் ஒரு பரிவர்த்தனை நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது வந்து 6ஆம் இடம் என்பது உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தையும் சொல்லக்கூடிய இடம். அப்போ முதல் முதல்ல தொழில் யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா தொழிலும் அவன் தான் கொடுத்துருப்பான். கடன் கொடுக்குறவன் அவனே, தொழில் கொடுக்குறவன் அவனே. அப்போ தொழிலுக்காக நான் போய் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கலான்னு நினைக்கிறேன், யார்கிட்ட கேட்கலான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த லக்னத்துக்கிட்ட கேளுங்க. அந்த லக்னம் உண்மையாகவே அந்த 6ஆம் அதிபதி உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தால் கடன் மட்டும் கொடுக்காது, நீங்கள் எதுக்காக வாங்குனீங்களோ அது விருத்தி அடையும். அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவே உயிர்காரகமாக வேலை செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கடன் கொடுப்பாங்க, எதுக்காக வாங்குனீங்களோ அந்த வேலையும் சேர்ந்து கெடும். அதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிட்டிங்கன்னா அதை எடுக்கிறது ஈஸி. இது வந்து ஜோதிடர்களுக்கு நல்லா புரியும். ஓகே, இது உயிர்காரகம், இது பொருள் காரகம்னு புரியும். அப்போ இவர்கிட்ட வாங்கி ஒரு பொருள் வாங்கினா அது விருத்தி அடையும், இவர்கிட்ட வாங்கி ஒரு பொருள் வாங்கினா அது விருத்தி அடையாது, அழிஞ்சு போயிடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
இப்போது யாரெல்லாம் வந்து ஷியூரிட்டி போன்ற வகையில் வந்து இப்போ சைன் எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, இவங்க மூலியமாக வந்து கடன் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி எல்லாம் விஷயம் நடக்கும். யாரெல்லாம் வந்து அது பண்ணக்கூடாது சார்?
ஷூரிட்டி வந்து யாருமே இன்றைக்கி பண்ணக்கூடாது மேடம். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் ஷூரிட்டி அப்படிங்கிறதே வந்து எல்லாருமே வந்து அதை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் ஜாதகத்தில் டைம் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க. டைம் நல்லா இருந்தால் யாருக்கு வேணால் யார் வேணால் ஷூரிட்டி போடுங்க. ஷூரிட்டியை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய மூணாம் இடம் ஷூரிட்டி கையெழுத்து அப்படின்னா மூணாம் இடம் சொல்லக்கூடிய மூணாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய லக்னங்கள் பொதுவாக போடக்கூடாது. மூணாம் இடம் யார்? உங்கள் லக்னத்துக்கு மூணாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். புதன். எல்லா இடத்துலையுமே புதன். எந்த ஜாதகத்திலெல்லாம் புதன் பாதிக்கப்பட்டிருக்கோ லக்னம் வேறு, அந்த மூணாம் அதிபதி மாறிக்கிட்டே இருப்பார். ஆனால் புதன் தான் ஷூரிட்டி கையெழுத்து போகிறதுல புதன் தான் முக்கியத்துவம். அந்த புதன் வந்து உங்களுடைய பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் 6, 8, 12 மறைந்தாலும் முதல்ல ஷூரிட்டி போகிறத மறந்துடுங்க. ஷூரிட்டி போட்டிங்கன்னா லாக் ஆவீங்க. நாங்கள் எல்லா ஜாதகத்துலையும் இதை பார்த்து வாட்ச் பண்ணி ஒரு லைன் இதை சொல்லுவோம். உங்களுடைய புதன் கெட்டு போயிருக்காரு, தயவு செய்து ஷூரிட்டி போடாதீங்க அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம். அதுவே மூணாம் இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூணாம் இடம் நல்லா இருக்காரு, மூணாம் அதிபதியும் நல்லா இருக்குது, புதனும் நல்லா இருக்குன்னா ஷூரிட்டி போடலாம். உங்களுடைய கடன் நீங்கள் என்ன ஷூரிட்டி போட்டால் அது நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். வாங்கினவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. அதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதே இடத்துல மூணாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு, ஆனால் புதன் நல்லா இருக்காரு, ஷூரிட்டி போடலாம்னா ஷூரிட்டி போடலாம். ஆனால் மூணாம் அதிபதி திசையில் போடக்கூடாது. மூன்றாம் அதிபதி திசையே நடக்குது. உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து புதன், காரக அதிபதியும் அவர் தான், திசைநாதன் அவராக இருந்தால் கெட்டு போச்சுன்னா நீங்கள் சுத்தமாக போடவே கூடாது. இதே கடகத்துக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன். கடக லக்னத்துக்கு மூணாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், கடகத்துக்கு அதே புதன் தான் வருவார். இப்போ இந்த புதன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தாராளமாக கையெழுத்து போடலாம். ஏன்னா 3 12 12ங்கிறது வேஸ்டே, ஒரு பிரச்சனை இருந்தாலும் திருப்பி கொடுத்துரும். இதே வந்து சில லக்னங்களுக்கு பாருங்கள், மூணாம் அதிபதி நல்லா இருப்பார், ஆனால் புதன் கெட்டு போயிருப்பார். அப்போ நாங்கள் என்ன சொன்னால், புதன் திசை போனால் சூரிட்டி போடாதீங்க. புதன் நல்லா இருந்து மூணாம் அதிபதி கெட்டு போயிருந்தாருன்னா மூணாம் அதிபதி திசையில் போடாதீங்க. ஷூரிட்டி அப்படிங்கிறது மூணாம் இடம் கெடக்கூடாது, கெட்டால் ஷூரிட்டி போடக்கூடாது. இது கெடக்கூடாதுங்கிறது ரொம்ப சிம்பிளான ரூல் தான். மூணாம் அதிபதி 6, 8, 12 பாதகஸ்தானத்தில் அமரக்கூடாது. 6, 8, 12 அதிபதிகளும் பாதகாதிபதியும் மூணாம் இடத்தில் அமரக்கூடாது. இது அமர்ந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். தப்பி தவிர இந்த மூணாம் அதிபதியை சனி பார்த்துட்டாரு, செவ்வாய் பார்த்துட்டாருன்னா வழக்கு வரும். நீங்கள் ஷூரிட்டி போட்டதால் வழக்கு. சனி பார்த்தா கேஸ் வரைக்கும் போயிடும். செவ்வாய் பார்த்தா ஒரு நாளாவது அடித்தடி கேஸ் நடக்கும். இல்லைனா போலீஸ்காரங்க வந்து உங்ககிட்ட பஞ்சாயத்து பண்ணியே தீருவாங்க. இது நடக்காத ஜாதகங்களே இல்லை. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் ஷூரிட்டி போடுங்க, இல்லைனா ஒரு முறை கேட்டுட்டு பண்ணுங்கள்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ ஒரு சிலர் வந்து கடன் வாங்கி நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தொழிலாகட்டும், இல்லை மேரேஜ் பண்ணணுமா, இல்லை வீடு கட்டுறதாகட்டும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க, அது சக்ஸஸும் ஆகும். இப்போ அது வந்து ராசி கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க வந்து அவங்க கையால் பணம் வாங்கி நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி, இப்போ அந்த மாதிரியான அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
அதான் ஏற்கனவே சொன்னது தான். உங்களுடைய ராசி, ஒருத்தருடைய கை ராசி அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதுதான். இது இந்த இடத்துல தான் நீங்கள் பூர்வ புண்ணியம் பாக்கியத்தெல்லாம் கொண்டு வரணும். பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதினு ஒரு கான்செப்ட் இருக்குது. உங்களுடைய பார்ச்சுனா பாயிண்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. மொத்தம் 2-3 வகைகளை இதை சொல்லலாம். குறிப்பாக உங்கள் ஜாதகத்துக்கு எந்த லக்னம் நல்லது பண்ணுதுன்னு பாருங்கள். இப்போ பூர்வ புண்ணியம் பாக்கியம் நம்ம 1, 5, 9னால நம்ம வந்து லாஸ்ன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடம், உங்களை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிற ஜோன் தான் 1, 5, 9. அந்த இடத்துல போய் நம்ம உழைக்க முடியாதுன்னு சொன்னோம். அதே நேரத்தில் உங்களை காப்பாற்றக்கூடிய லக்னங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1, 5, 9. நீங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய புண்ணியங்கள் அங்கே தான் நல்லதோ கெட்டதோ இருக்க போகுது.
அப்போது உங்களுடைய கையில் யாராவது கையில் காசு வாங்கி நான் ஒரு தொழில் பண்ணலாமான்னு கேட்டால் முதல்ல நீங்கள் வாங்க வேண்டிய இடம் வந்து இப்போ மேஷ லக்னத்தை வச்சே நான் சொல்கிறேனே, மேஷ லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள், அதுதான் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லுவோம். அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்கிட்ட ஒரு அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக கேட்கலாம், அவங்க கைராசி உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அதே போல் 9ஆம் இடமான தனுசு ராசி தனுசு லக்னம் உங்களை காப்பாற்றும். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடியது. இதில் நாங்கள் இன்னொரு உட்பிரிவை உள்ளே கொண்டு வரோம். எப்படி கொண்டு வரோன்னா, உயிர் பொருள்னு ஒரு கான்செப்ட். உங்களுடைய 5ஆம் அதிபதி எந்த லக்னத்துக்கும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் உங்களோட பூர்வ புண்ணியத்தையும் பாகியத்தையும் சொல்லும். கைராசிங்கிறது இடம் அங்கே இடத்துல 3ஆம் இடம் கைன்னு சொல்லுவோம். அதெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு உங்களை காப்பாற்றக்கூடியது, உங்களுடைய புண்ணியங்களால் காப்பாற்றப்படக்கூடிய இடம். கைராசினா யாரோ ஒருத்தர் வரணும்ல, நல்லவர் வரணும்ல, அது வந்து இந்த ரெண்டே ரெண்டு ராசிகள் தான். அதில் 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ ரெண்டில் எது உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குதுன்னு நாங்கள் பிரிச்சுடுவோம். ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது இப்படி இருந்தால் அந்த ராசி அந்த லக்னத்துக்காரங்கிட்ட நீங்கள் வாங்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. எதுக்காக வாங்குறீங்கன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நான் தொழிலுக்காக வாங்குறேன் சார், யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துக்கு 1 5 9 அப்படி எடுக்கணும். நீங்கள் பொதுவாக லக்னத்துக்கு 1 5 9 எடுத்தீங்கன்னா அது உங்களை தான் காப்பாது, ஜென்ரலான ப்ரெடிக்ஷன் அது. 10ஆம் இடத்துக்கு 1 5 9 அந்த பாவத்தில் கைராசி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு பூர்வ புண்ணியம் பாக்கியம்னு ஒன்று இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு பூர்வ புண்ணியம் பாக்கியம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் பூர்வ புண்ணியம் பாக்கியம்னு இருக்குது. அப்போது 10ஆம் இடத்துக்கு 5ஆம் அதிபதி, 10ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதி, அந்த ராசி லக்னத்துக்காரங்க யாரோ அவங்க கிட்ட தான் தொழிலுக்காக நீங்கள் வாங்கணும். உதாரணத்துக்கு மகர லக்னம் உங்களுக்கு 10ஆம் இடமா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மகர ராசி 10ஆம் இடமா வருது மேஷ லக்னத்துக்காரனுக்கு. அங்கிருந்து எனக்கு மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், ரிஷபத்துக்கிட்ட வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு அங்கிருந்து 5வது இடம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, கன்னிக்கிட்ட வாங்கலாம். இப்படி எடுத்தீங்கனாலே அது 2 6க்குள்ளே வந்துடும். இதுதான் கைராசி, உங்களுடைய பணம் இருக்கக்கூடிய லக்னங்கள் ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, நீங்கள் கைராசி வாங்கினாலும் சரி, இந்த 2 6 10ங்கிறது தான் உங்களுக்கு வேலை செய்யுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை வந்து நான் சுற்றி வளைச்சி எப்படி சொன்னாலும் 2 6 10க்குள்ளே தான் அது வந்து நிற்கும். அதை மட்டும் புரிஞ்சுக்கிங்கன்னா ரொம்ப ஈஸி. இதில் குறிப்பாக நீங்கள் எதுக்காக வாங்குறீங்களோ அந்த விஷயமாக 1 5 9 வாங்குங்க. உதாரணத்துக்கு ஒரு திருமணத்துக்காக ஒரு கடன் வாங்குறேன் சார், நல்லபடியாக அது வரணும், யார்கிட்ட போய் கேட்குறதுன்னா 7ஆம் இடத்துக்கு அதிலிருந்து 5 9 இப்படி நீங்கள் பிரிக்கும் போது 7க்கு 5 9னா 3 7 11 வரும். ஸோ இதில் தான் உங்களுக்கு கைராசி இருக்கும். அவங்கள தான் நீங்கள் கூட கூப்பிட்டுக்கணும். எது ஒன்று வாங்குறதும் பிடிக்கிறதுக்கெல்லாம் அவங்கள கூப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா அந்த பாவங்கள் இயங்கும் பொழுது தான் அந்த ராசிகள் என்பது வேலை செய்யும். ஸோ இதனுடைய அடிப்படையில் பார்த்துக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து கடன் சார்ந்ததாக இருப்பாங்க. ஒன்றா கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ கடன் வந்து சீக்கிரம் அடைக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் அந்த பணத்தை வந்து திருப்பி வாங்கணும் அப்படின்னா அதற்குண்டான ஏதாவது வழிபாடுகள் இருக்கா? இது பர்டிகுலராக ஏதாச்சும் கோவில் இருக்கா?
நிறையா இருக்குங்க. அதாவது எப்படின்னா பொதுவாக வந்து நம்ம வந்து சொல்கிறது ரெண்டு விஷயத்தை நான் சொல்லுவேன் எப்போவுமே. நிறையா வந்து இந்த கடன் தீர்க்கறதுக்காக நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கடன் வசூலிக்கிறதுக்கும் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நான் ரெண்டு விஷயத்தை சொல்கிறேன். ஒன்று வந்து ஜோதிட ரீதியாக லாஜிக்கான விஷயங்கள், இன்னொன்று வந்து நம்ம புராண காலத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை பேஸ் பண்ணி சொல்கிறேன். அது வந்து கதைகள் வேண்டாம், நான் ஜென்ரலாக அது என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன். குபேரனுடைய நிதியானது பறிக்கப்பட்ட போது, அதாவது ஒரு பெண் சாபத்தால் பறிக்கப்படும் பொழுது அந்த பார்வதி தேவி வந்து அவங்க சாபம் விட்டு மொத்த நிதியும் பறிக்கப்படுது. அது வந்து பெருமாள் கிட்ட போய் சேருது. பெருமாள் வந்து அதை வாங்கிட்டு அதுக்கு அதனால தான் பேருக்கு வந்து வைத்தமா நிதி பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு பேரே வைத்தமா நிதி பெருமாள். குபேரனுடைய அந்த ஆணவம் அடங்கணுங்கிறதுக்காக அந்த அந்த பிரச்சனையை அவங்க சாபம் கொடுக்கப்பட்டு அந்த நிதி மொத்தமும் பெருமாள் கிட்ட போயிடுச்சு. அந்த பெருமாளுக்கு பேர் வைத்தமா நிதி பெருமாள். இந்த பெருமாள் வந்து எங்கே இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோளூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அது கோவிலாகவே இருக்குது. அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து ஒரு வேண்டுதலோ அர்ச்சனையோ அல்லது உங்களுக்கு என்ன உங்களால் முடியுமோ அங்கே போய் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இழந்த செல்வத்தை மீட்பீங்க. சார் எனக்கு வந்து ஏகப்பட்ட கடனாகி என் செல்வத்தை எல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கோவில் மட்டுமே உங்களுக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். ஏன்னா உங்கள் செல்வங்களெல்லாம் இழந்துட்டீங்க. ஏன்னா குபேரன் அப்படிங்கிறவர் யார்? முழுக்க முழுக்க வந்து மொத்த நிதிக்கும் சொந்தக்காரர். அவருடைய ஏகப்பட்ட நிதி இருக்குது. படிச்சிங்கன்னா யூடியூப்ல எல்லாம் அடிச்சிங்கன்னா வரும். அத்தனை நிதியும் பறிக்கப்பட்டுச்சு. ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக இருக்கும்போது அவர் வந்து அந்த பெருமாள் கிட்ட போய் வழிபாடு பண்ணி தன்னுடைய சாபங்களை நீக்கிட்டு மொத்தத்தையும் மறுபடியும் வாங்கிட்டு வந்து தான் குபேரனாக வராரு. சரிங்களா? அப்போது நீங்கள் இழந்ததை மீட்கணும்னா முதல் முதல் நீங்கள் போக வேண்டியது வைத்தமா நிதி பெருமாள். இது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. ஜென்ரலாக எல்லாருமே வந்து பரிகாரங்களை கொண்டு போவாங்க. நம்ம சொல்கிறது முதல்ல இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையோ, உங்கள் கையில் காசு இருந்தால் ஒரு ஏதாவது ஒரு பெரிய லெவலில் பண்ணிட்டு வாங்க. இல்லையா ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. மனசார வேண்டிக்கங்க. கண்டிப்பாக உங்கள் இழந்த செல்வங்களை மீட்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டு. காசு கொடுத்தெல்லாம் அனுப்ப மாட்டார். அந்த உழைக்கக்கூடிய பணம் வரக்கூடிய வழிகளை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி விடுவார். இது ஒன்று. இதில் ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஏன் ஏற்படுதுன்னு பார்த்துங்க. பெண்கள் வழி சாபத்தால் ஏற்பட்டதுனால தான் குபேரனுடைய நிதி போச்சு. அப்போது பெண்கள் வழி சாபத்தால் உங்கள் வீட்டில் இருந்தால்தான் மொத்த நிதியும் காலியாகும். அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. கையில் சுத்தமாக இல்லை நடு தெருவுக்கு வந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அது பெண்களால் ஏற்பட்ட சாபம்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. அவங்க குறிப்பாக போக வேண்டிய கோயிலும் இதே இதுதான், திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய பாவங்களும் விளக்கப்படும், உங்களுக்கு வரவேண்டிய பணமும் வந்து சேரும். ஒன்று. இதை அப்படியே வந்து நாங்கள் வந்து ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வரோம். இது வந்து ஜென்ரலான விஷயங்கள், யார் வேணாலும் போகலாம். இது சொன்னது ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்கன்னா சொல்ல வேண்டிய விஷயம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா, சார் நான் கடனை கொடுத்துட்டேன் சார், திரும்ப வாங்க முடியல, அவங்களுக்கும் அதே கோயில் தான். கடன் வாங்கிட்ட கட்ட முடியலனாலும் அவங்களுக்கு அதே கோயில் தான். ஆனால் ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் பார்த்துங்க. எல்லாமே சொல்லுவாங்க, சார் நான் வந்து இந்த பொதுவாக செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமை சனி நட்சத்திரம் வர அன்றைக்கி பணம் கட்டினா தீந்துருன்றாங்க, எனக்கு ஆகுமானா உங்களுக்கு ஆகாது. உங்கள் ஜாதக ரீதியாக 8ஆம் இடத்துல என்ன ராசியாக வருகுதோ அந்த கிழமை அன்னைக்கு, ஏன்னா எல்லாருக்குமே செவ்வாய்க்கிழமை சனி நட்சத்திரம் மட்டுமே கடன் கட்டினா கடன் தீராதுங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய லக்னங்களுக்கும் 8ஆம் இடம் வேலை செய்யும். அதுதான் உங்களுக்கு கர்மா. 4, 8, 12 என்பது தான் உங்களுக்கு முன் ஜென்ம கர்மா. அப்போது 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, தலை தீராத பிரச்சனை. அப்போ அந்த தீராத பிரச்சனையை தீர்க்கணும்னா உங்கள் லக்னம் என்னன்னு பாருங்கள். அதுக்கு நேர் 8ஆம் இடத்துல என்ன கிரகம் என்ன அதிபதியாக இருக்கார், 8ஆம் அதிபதி யாராக இருக்காரோ அந்த கிழமையில் போய் முதல் முதல்ல ஒரு பணத்தை, ஒரு கடன் வாங்கினதில் 1 ரூபாயோ 2 ரூபாயோ, நீங்கள் லட்ச ரூபாய் வாங்கியிருக்கலாம், உங்களால் முடிஞ்ச பணத்தை முதல்ல கொண்டு போய் கட்டுங்க. அதில் நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. நடு நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் வரும் உங்கள் 8ஆம் பாவத்தில். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு கூட போய் கட்டுங்க, தப்பு கிடையாது. அது கட்டினீங்கன்னா உங்கள் கடன் படிப்படியாக குறையும். கடன் கொடுத்துட்டேன் சார் வாங்க முடியலனாலும் நீங்களும் அதே நாள் உங்கள் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல என்ன கிரகம் என்ன அதிபதி வராரோ, இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாருன்னு கேட்டால் சனி. சனிக்கிழமை அன்னைக்கு போய் அந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. நட்சத்திரம் இல்லைன்னா விட்டுருங்க, உள்ளே வந்து ராகு நட்சத்திரம் இருக்குது, நடு நட்சத்திரம், அது இல்லைன்னா பரவாயில்ல. அன்னைக்கு போய் கொடுத்த கடனில் அவர் லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, அவங்க கையில் 100 ரூபாய் வாங்கிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக படிப்படியாக அவங்களும் கடன் கட்டுவாங்க, நீங்களும் கடனை அடைப்பீர்கள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமாக. இதை எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே இந்த விதி அருமையாக வேலை செய்யும். பொதுவாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விதிகள் வேறு சார். ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் கட்டுங்க தீந்துரும்பாங்க, அது ஜென்ரல். இது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இது வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.